சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை கலரில் வரக்கூடிய காலக்கன்று இருக்குதுங்க, ஒரு காரி காலக்கன்று இருக்குதுங்க, ஒரு கறவை மாடு, நல்லா தெளிவான மாடு, பழைய வர்க்கம் மான் கொம்பு டைப்பில் ஒரு நாலாம் மீத்து மயிலை மாடு, கறவை மாடு இருக்குதுங்க. வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி கறவை மாடு வீடியோக்கள் அப்படின்னா கறந்து பார்த்து வீடியோ போட்டிருப்போங்க, அதையும் பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ரெண்டு நாள் ஆன மயிலக்கன்று காலக்கண்ணோடு இருக்குதுங்க. இதோட வீடியோ அப்படிங்கிறது தெளிவான கற கற வீடியோ வந்து நம்ம அளந்து ஊற்று போ போடுற மாதிரி போடலைங்க. இன்றைக்கி மாடு வந்திருக்குது, கண்ணுக்கு ஒரு நாள் தான் ஆகுதுங்க. இன்றைக்கி தான் ரெண்டாவது நாள் சீம்பால் கறந்துட்டு இருக்கிறோம். கறவைக்கு மாடு எப்படி நிற்கிறதுங்கிறத பார்த்துக்குங்க. மற்றபடி கறவை நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு மாட்டில் மடிக்காமல் சுத்தம் இருக்குதுங்க. வாய் கடிச்சு நல்லா இருக்குது. ஒரு நாலாம் மீத்து மாடுங்க, மயிலக்கன்று காலக்கன்று ஒரு ரெண்டு நாள் ஆன கண்ணோடு இருக்குதுங்க. ரொம்ப பொறுமை, ரொம்ப சாதுவாக இருக்கும். தீவன ஆட்ட தீவனத்துக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காதுங்க. நல்லா சாப்பிடும். இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்று நல்லா வளமாக வரக்கூடிய கன்று. இந்த மாட்டோட கன்று ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு போனையத்து கன்று நல்லா அழகு லட்சணத்தில் தெளிவாக வரக்கூடிய கன்றுங்க. பூச்சிக்காலைக்கு ஒரு நாற்பத்தையாயிரூவாய்க்கு வந்து ஒரு பத்து மாதத்துலேயே விற்றுருக்குதுங்க. இந்த கன்றும் நல்ல குவாலிட்டியில் இருக்குதுங்க. அதே மயிலக்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டு பிறந்த கன்றுங்க. ரெண்டு நாள் ஆகுது மயில கன்று. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். கறவைக்கு எப்படி நிற்குதுன்னு பார்த்துக்கலாம். மற்றபடி கறவை வீடியோ முழுமையாக வேணும்னா ரெண்டு நாள் ஆகுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நேரம் தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் பால் கறவைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அரை லிட்டர் கூடுறதும் குறையிறதும் வந்து மாடு கொண்டு போய் நீங்கள் பராமரிக்க பராமரிக்கிறது பொறுத்து வருங்க. மாடு நல்லா அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். சின்ன பையன் குழந்தைகள் வேணாலும் போய் கற கறக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக கறக்கலாமுங்க. நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. இன்னும் தீவனம் மட தீவனம் எதுவுமே கொடுக்கல, வரத்தட்டு தான் போட்டுட்ருக்குது. ஒரு மூணு நாள் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு தண்ணி தீவனம் ஃபீட் எல்லாமே நம்ம கொடுத்துக்கலாமுங்க. நல்லா பராமரிச்சிங்கன்னா நேராக ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கன்று கூடுற அளவுக்கு மடிகாம்பு சுத்தம், மாட்டில் கறவையும் இருக்குங்க. அதே மாதிரி கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. வீடியோ பார்த்தீங்கன்னா முழுமையாக தெரியும். இந்த நாலாம் மீத்து மயில மாடுங்க. நல்ல மயிலக்கன்று காலக்கண்ணோட நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் கறவை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு செட் ஆகுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. மாடு ரொம்பவும் அதிபயங்கரமான பெரிய மாடும் இல்லை, ரொம்ப சின்ன மாடும் இல்லைங்க. நல்லா அளவு தரமான மாடு, கன்று வரக்கூடிய வர்க்கமுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்கரண்டாம்பாளையத்து ஏரியா மாடுங்க. காங்கேயத்துலேருந்து தெற்க சங்கரண்டாம்பாளையத்து ஏரியா மாடு. அதுக்கு தான் வந்து இந்த மான் கொம்பு டைப்பில் விழுகும். ரெண்டாவது கறவையும் வந்து நம்ம தேவையான அளவுக்கு இருக்குங்க. மயிலுக்கன்று காலக்கண்ணோடு வேணும்னா நல்லா கன்று வரக்கூடிய மாடு வேணும் வாங்கி வளர்த்துறவங்க விருப்பப்பட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் வந்து கறந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கறந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு பிள்ளை கன்று, காளை கன்றுங்க. நல்லா தாடக்குடி இல்லாத கன்று, நல்லா பின்மாடு ஏற்றம் உருட்டு வாரில் கைகள் ஊக்கத்தில் நல்லா ந நடுமுது நெரிசல் இல்லாமல் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் கொம்பு தலையில் நல்லா சுறுசுறுப்பான கொம்பு தலையிலைங்க இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. ஒரு பிள்ளை கன்று, சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்று, காளை கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம் ஆச்சுங்க. கைகள் சுத்தம் இருக்கும், நல்லா சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குதுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பற்கள் எட்டு பற்கள் இருக்குங்க. மாடு பின்மாட்டில் நல்லா ஓவியமான பின்மாடுன்னு சொல்லலாமுங்க. நல்லா நெட் நீளமாக வரக்கூடிய கன்று. வயது வந்து ஒரு ஏழு டு எட்டு மாதம் தான் ஆகுது. சுழி சுத்தமான கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பு படபடப்பில் நல்லா வாய் கடிசா மேயக்கூடிய கன்றுங்க. பின்மாட்டில் நல்லா டாப்பான பின்மாடாக இருக்கும். விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய். துடி துடிப்பு பரபரப்பு நல்லா இருக்குமுங்க. விருப்பம் இருந்ததுன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாமல் பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்ததுன்னா வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வந்தீங்கனாலும் நம்மளுடைய ஃபோன் நம்பருக்கு தெளிவாக கேட்டு வாங்க. எந்த பேருந்து நிலையத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தெளிவாக நீங்கள் கேட்டு வந்துட்டிங்கன்னா பஸ்லேருந்து வந்து இறங்குனீங்கன்னா போதும், நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாழ்க்கை ஆட்கள் வசதி, வாகன வசதி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு சுறுசுறுப்பு படபடப்பு தெளிவாக இருக்கும். பின்மாட்டில் நல்ல டாப் குவாலிட்டியான பின்மாடுன்னு சொல்லலாமுங்க. நல்லா உருட்டு வால், நல்லா தொட்டையாக்கலத்தில் சிறுங்கடவுலைங்க, குறைபழுது கிளப்பி சொல்லி இல்லாமல் நல்லா நெட்டு நேரத்தில் நடுமுதுகு சட்டம் நல்ல சட்டத்தில் இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய். அடுத்த பதிவுலையும் வரக்கூடிய கண்ணுகளையும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா தெளிவுபடுத்தி கூப்பிடுங்க. வீடியோவில் மூணாவது பார்க்குறதுங்க ஒரு காரி காளை கன்று. இப்போ தான் வந்திருக்குதுங்க. வண்டியிலேருந்து வந்தது இறை கட்டிக்கிறோம். காயடிச்சு காது வாட்டிக்குது. நல்லா கொண்டித்தனமாக இருக்குங்க. சுறுசுறுப்பு படபடப்பு இருக்கும். இன்னும் மூக்கணும் குத்தப்படாமல் இருக்குதுங்க. நெட்டு நீளத்தில் ஒரு பதிமூன்றரை புடி உயரத்தில் வருங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு மாதம் இருக்கும். இன்னும் பல் போடல. பல் போடுறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆகும். போனதையும் வண்டி பழக்கத்துக்கு தயாராக வேணும்னா கண்ணை நேரில் வந்து பார்த்துக்குங்க. தொடர்பு கொண்டு கேட்டு எப்பவும் போல் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துகிட்டு போய்க்கலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு பதினெட்டு மாதம்ங்க. இன்னும் பல் போடலை. ஒரு பதிமூன்றரை புடி உயரத்தில் இருக்கும். காரி கன்று, காளை கன்று, நல்லா சுறுசுறுப்பு படபடப்பு தெளிவாக இருக்குதுங்க. இப்போ தான் வந்து இறக்கிருக்கனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரியான கயிறுகள்லாம் மாற்றி வீடியோ போட முடியலைங்க. மழை வந்துருச்சுங்காட்டி அப்படியே கயிறு மாற்றல அப்படியே வீடியோ போட்டிருக்கிறோம். நல்லா மூக்கணம் குத்தி கொம்பு கயிறெல்லாம் போட்டு தெளிவாக பார்த்தோம்னா கன்று பார்க்குறதுக்கும் நல்லா தெளிவாக இருக்குங்க.
காயடிச்சு காது வாட்டி இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். கண்ணுக்கிட்ட கொஞ்சம் சேட்டைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க. அதனால் இப்போ கொண்டாந்து இறக்குனதையும் கிட்ட போக முடியல. நல்ல சுறுசுறுப்பாக இருக்குது. மூக்கணும் குத்துப்படாமல் இருக்குங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வெளியே எடுத்துருக்குறோம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்தாலும் எடுத்துக்கலாமுங்க. இல்லை ஒரு நாள் கழித்து நம்ம மூக்கணமெல்லாம் குத்தி கொம்பு கீரெல்லாம் கட்டி தெளிவாக நம்ம வீடியோ போடுறோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூன்றரை புடி உயரம், கண்ணு சுறுசுறுப்பு பட உடம்பு நல்லாயிருக்கும். புறமாட்டில் பின்மாடு வால் சொன்னால் எல்லாமே இருக்குமுங்க. தாடகுடி தொங்கல் இருக்காது. வேணும்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நேரில் ப வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமே. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து மேற்கு நீங்கள் கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. கறவை மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அங்கே தான் இருக்குமுங்க. காலக்கண்ணுகள், கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் எது வேணாலும் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவு நிகழ்ந்து வரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு அடுத்தடுத்த பதிவுகளுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் கொண்டு வந்து போடுறோமுங்க.